ஜெயிலுக்கு அனுப்பி சூடாமணியை பழிவாங்க துடித்த சவுந்தரபாண்டி சரியான நேரத்திற்காக காத்திருந்து ரத்னாவின் திருமணம் நடக்கும் நேரத்தில் சூழ்ச்சி செய்து மருதப்பனை ஏவிவிட்டு சண்முகத்தை கொல்ல திட்டம் போட்டு ரத்னா கல்யாணம் நடக்கும் நேரத்தில் அடி ஆட்களுடன் மருதப்பன் வந்து சண்முகத்தை கத்தியால் குத்த வர சூடாமணி குறுக்கே வர கத்தி சூடாமணி வயிற்றில் பாய சூடாமணி அப்படியே சரிந்து விழுகிறாள். இதனால் சண்முகம் குடும்பம் மொத்தமும் சோகத்தில் மூழ்க சூடாமணி ரத்னாவின் திருமணத்தை பார்த்துவிட்டு சண்முகத்திடம் சத்தியம் வாங்கிவிட்டு இறந்து விடுகிறாள். இதையடுத்து நான்கு தங்கைகளும் சண்முகமும் சேர்ந்து சூடாமணியின் இறுதி சடங்குகளை செய்ய சண்முகம் கொல்லி வைக்கிறான். இந்த காட்சி நேற்று ஒளிபரப்பானது. இது அனைத்தும் ரசிகர்களின் கண்களையும் குளமாக்கியுள்ளது. இதை கொஞ்சமும் தாங்கிக் கொள்ள முடியாத அண்ணா சீரியல் பிரியர்கள் இணையத்தில் தங்கள் ஆதங்கத்தை வெளிப்படுத்தி வருகின்றனர். சண்முகமும் அவன் தங்கைகளும் அழும் காட்சிகளை பார்க்கும்போது கண்கள் கலங்குகிறது. மேலும் இருபது வருஷமா ஜெயிலில் இருந்து பரோலில் வந்த சூடாமணி இனியாவது குடும்பத்தோடு சந்தோஷமாக இருப்பது போல் கதையை கொண்டு போய் இருக்கலாம் என்றும், மனசாட்சி இல்லாத டைரக்டர் இத்தனை நாளான கணவன் குழந்தைகள் என பிரிஞ்சு இருந்தாங்க, அவங்க சந்தோஷமாக இருக்கும்படி செய்து இருக்கலாமே, சீரியலாக இருந்தாலும் ஒரு நியாயம் வேண்டாமா, மனசு கஷ்டமா இருக்கு, இது கனவாக இருந்தால் நன்றாக இருக்கும் என்ற கருத்துக்களை இணையத்தில் பகிர்ந்து வருகின்றனர். இன்னும் சில ரசிகர்கள் இந்த சீரியலில் நடித்து வரும் நடிகர்கள் அனைவரும் யதார்த்தமான நடிப்பை கொடுத்து வருவதாகவும் பாராட்டி வருகின்றனர்.